வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வக்ர கிரகங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் கிரகங்கள் பக்கத்தில் வா அப்படின்னு போட்டிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கிரகம் வக்ரமாக இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த இடத்துல வான்னு போட்டிருப்பாங்க கிரகம் பக்கத்தில். இப்போ சனி பக்கத்தில் வா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா ப்ராக்கெட்டில் சனி வக்ரம் அப்படின்றது சொல்கிறதுக்காக தான் அங்கே போட்டிருக்காங்க. ராகு கேது பார்த்திங்கன்னா அது எல்லா டைம்லையுமே ஆல்ரெடி எப்ப எப்பவுமே வக்ரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். எப்பவுமே சூரியனை சென்டர் பாயிண்ட்டாக வச்சு தான் கிரகங்கள் எல்லாமே சுற்றி வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து சூரியனோட கண்ட்ரோல்லே வராது. அது அதை எப்பவுமே வந்து வலமிருந்த இடமாக தான் போயிட்டுருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் மற்ற கிரகங்களான எல்லா சந்திரன் சந்திரன் புதன் செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சூரியனை கூட சூரியன் கூடவே தான் சுற்றி வருவாங்க. இடமிருந்து வல வலமாக சூரியனுக்கு ஏற்ப தான் சுற்றி வருவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ராகு கேதுக்கள் வந்து வலமிருந்த இடமாக வர மாதிரியே குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. எப்படின்னா குரு, செவ்வாய், சனி, புதன், சுக்கிரன் இந்த குஜாதி ஐவர்கள் வந்து சூரியன்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் விலகி போகும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து சூரியனுடைய சுக்கிரனும் புதனும் பார்த்திங்கன்னா கூடவே சுற்றி வந்துகிட்ருக்கும். ஸோ அதனால் அதனுடைய வக்ர நிலைகளை நம்ம வந்து ஜாதக பஞ்சாங்கத்து மூலமாக கணிக்கலாம். மற்றபடி குரு, செவ்வாய், சனி வந்து அவுட்டர் பிளானட்டு. இந்த அவுட்டர் பிளானட் வந்து பார்த்திங்கன்னா சூரியன்கிட்ட வந்து விலகி வரும்போது வக்ரமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இப்போ நம்ம ட்ரெயினில் போகும்போது ஆப்போசிட்டில் வந்து மரங்கள்லாம் போகிற மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் சூரியன் கூடவே சுற்றி வர மாதிரியும், ஆனால் வக்ரமாக அமையும் போது சூரியன்கிட்ட வந்து மாறி ஆப்போசிட் டைரெக்ஷனில் லைட்டாக கொஞ்சம் மூவ் பண்ணுற மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த வக்ர நிலை அப்படின்றது பார்த்திங்கன்னா. இந்த வக்ர நிலையில் பார்த்திங்கன்னா எந்தெந்த கிரகங்கள் வக்ரமாச்சுன்னா என்னென்ன பலன்கள் அப்படின்றத நம்ம பா பா பார்ப்போம். இப்போ வந்து சுக்கிரன் வந்து வக்ரமாக இருக்குது ஒரு ஆண் ஜாதகத்தில் அப்படின்ற போது மனைவி வந்து மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சுக்கிரன் வக்ரமாக இருக்கிற ஒரு ஜாதகத்துக்கு பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி தான் போய் நீங்கள் வரன் அமையணும், வரன் பார்க்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லது ஆக்சுவலாக. என்ன அதே மாதிரி ஆண்களுக்கு சுக்கிரன் வந்து வக்ரமாக இருக்கும்போது பெண்கள் மீது ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குரு வக்ரமாக வரதை பற்றி பார்ப்போம். இந்த குரு வக்ரமாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஃபாரின் போகணுன்னு ரொம்ப விரும்புவாங்க. என்னென்னா அவங்களுக்கு வந்து த தன்னோட வாழக்கூடிய கம்யூனிட்டி கூட வாழ பிடிக்காது அவங்களுக்கு ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து நான் எப்போ ஃபாரின் போவேன் அப்படின்ற மாதிரி அந்த விருப்பப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க. இல்லை அட்லீஸ்ட் நான் சுற்றி பார்த்துட்டு அதை வரணும். குரு வக்ரமாக இருக்கும்போது என்ன காரணம்னா அந்த அவங்க வாழக்கூடிய கம்யூனிட்டி வந்து அவங்களுக்கு செட் ஆகாது, செட் ஆகாத மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக, வேறு ஒன்றும் கிடையாது. இதே வந்து புதன் வக்ரமாக இருக்குது அப்படின்னும் போது அதிபுத்திசாலி அப்படின்றது சொல்லலாம். சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா புதன் வக்ரமாக இருக்கும். அதே மாதிரி புதன் அஸ்தமனம் வக்ரமாக இருக்கும்போது அந்த அஸ்தமனம் அடிபட்டு போயிடும். வக்ரமாக இருக்கிறதுனால அதிபுத்திசாலியாக தான் இருப்பாங்க. இதில் வந்து பரல்கள் எண்ணிக்கை வந்து நாலு பரல்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா புதன் வந்து அப்போ வந்து அவங்க நெகட்டிவான அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை நெகட்டிவ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே வந்து ஏழு எட்டு பரல்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக சயின்டிஸ்ட்டாக இருப்பாங்க. இந்த வித்தையை கண்டுபிடிக்கிறதுல வித்தையை வந்து தான் புதன் வித்தைக்காரகன் தான் சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இந்த புதன் வந்து வக்ரமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டக்கு டக்கு டக்குன்னு அந்த வித்தைகளை ஈஸியாக கற்றுப்பாங்க. கற்றுக்கிட்டு இவ்வளோதானா வித்தை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும் ஆக்சுவலாக. அதே மாதிரி நிறைய மொழி அறிவுகள், நிறைய மொழி ப கற்றுக்கணுன்னு விரும்புவாங்க. எல்லா வித்தைகளையும் கற்றுக்கணுன்னு விரும்புவாங்க. ஈவன் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் ஜோசியத்தில் வந்து இறங்குவாங்க. காரணம் என்னென்னா புதன் வக்ரமாக இருக்கும். சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் கூட எல்லாத்தையுமே படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு விரும்புவாங்க அந்த புதன் வந்து. அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய் வக்ரம். செவ்வாய் வக்ரமாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட செயல்பாடுகள் கொஞ்சம் வேகமாக இருக்கும் பார்த்திங்கன்னா. அதாவது பார்த்திங்கன்னா எல்லாமே உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கணுன்னு பார்ப்பாங்க செவ்வாய் வக்ரமாக இருக்கிறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் கிளம்ப சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஊருக்கு கிளம்ப சொல்கிறேன், ஊருக்கு கிளம்ப சொல் இது கிளம்புப்பா ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அவன் செவ்வாய் வக்ரமாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அவன் வந்து இமீடியட்டாக கிளம்பிடுவார். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடுவார். ஓகேங்களா? அந்த மாதிரி வேகம், அந்த வேகம் இருக்கும். இந்த வேகம் எப்படின்னா இந்த வண்டியில் போகும்போது இந்த வேகத்தை வந்து காமிப்பாங்க, முறுக்கிடுவாங்க ஃபுல்லாகவே. ஃபுல்லாக ஆக்சிலேட்டர் முறுக்கும்போது அது விபத்துக்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் செவ்வாய் வக்ரமாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா அந்த நிதானமாக செயல்பட முடியாது, வேகமாக தான் செயல்பட முடியும் அவங்களால. பெண்களுக்கு செவ்வாய் வக்ரமாக இருக்கும்போது ஆண்கள் மீது ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி வக்ரம். சனி வக்ரமாக இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஸோ சனி வந்து சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். ஸோ சனி வக்ரமாக இருக்கிறதுனால சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி சனி ஏழில் வக்ரமாக இருக்குன்ற போது, சனி ஏழில் இருக்கும்போது தாமத திருமணம். இப்போ சனி வக்ரமாக இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் திருமணங்கள் நடத்தணும். அதே மாதிரி லக்னத்தில் சனி இருக்குன்றதுன்னு வச்சிங்களேன், சனி வக்ரமாக இருக்கின்ற போது அவங்களுக்கு தொழில் வந்து ஈஸி ஈஸியாக அமைஞ்சிடும் டக்குன்னு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சனி வக்ரமாக இருக்கும்போது ஒரு நன்மைகள் வந்து நிறைய கிடைக்குது. அங்கே அந்த அந்த சோம்பேறித்தனத்தை வந்து வெளியே வெளியே வெளியேற்றிடுவாங்க. அவங்க சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் தாமதப்படுத்தக்கூடியது சனி. அந்த தாமதங்கள் இல்லாமல் ஈஸியாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வக்ர கிரகம் அப்படின்றது என்னென்னா அதனுடைய ஆதிபத்தியங்கள், எந்த வீடு ஆதிபத்தியம் வாங்குதோ அது வந்து ஜாதகருக்கு ஒழுங்காக கிடைக்காத பண்ணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மேஷ ஜாதகம், மேஷ லக்னம் பார்த்திங்கன்னா மேஷ லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து வக்ரமாக இருக்குது. எங்கன்னா மகரத்தில் வக்ரமாக இருக்குது அப்படின்ற போது ஆக்சுவலாக வந்து மேஷத்தில் லக்னாதிபதி அவர். ஸோ அப்படி இருக்கும்போது மகரத்தில் லக்னாதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஆனால் வக்ரமாக இருக்கும்போது அந்த உச்ச பலன் கிடைக்காது அவருக்கு. அதாவது அதே மாதிரி எட்டாம் அதிபதியும் செவ்வாய் தான். ஸோ இப்போ மாமியார் வீட்லேயும் ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாது அவரால். அதே மாதிரி அவரே கொஞ்சம் ஏடாகூடமாக செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி என்ன சொல்கிறது, மகரத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழிலையும் சில கோளாறுகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு அவருக்கு. அதே மாதிரி வக்ரம் அப்படின்றது எப்படின்னா போயிட்டு வர மாதிரி அது ஆக்சுவலாக. ஸோ எதுவுமே ஒரு டபுள் டைம் பலன் கொடுக்கக்கூடியது வக்ரங்கள். அதாவது பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல வந்து வக்ரமாக இருக்குது ஒரு கிரகம் அப்படின்ற போது ஒரு ரெண்டு வீடு ரெண்டு சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே. அடுத்த காணொலியில் நம்ம வேறு ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம்.